வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மேச ராசி சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற பலன்களை பற்றி மேசராசியான உங்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெற்றால் நன்மையாக இருக்குமா அல்லது மாற்றங்களால் ஏதாவது பிரச்சனைகள் வந்துவிடுமா என்பதை பற்றி சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெறுவது என்பது வருகின்ற 2ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 தமிழ் மாதத்தில் சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற மாதமாக ஆனி மாதம் 18ஆம் தேதி பகல் 3:12 சனி பகவான் வக்ரம் பெறுவார். வக்ர நிவர்த்தி என்பது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி 3:12 வரை வக்ரகதியில் இருப்பார். இந்த வக்ரம் என்பது சனி பகவான் இருக்கின்ற ராசியிலிருந்து பின்னோக்கி செல்வது. ஒரு கிரகமே பின்னோக்கி போகுதா அப்படி நினைக்காதீங்க. ஒரு கிரகம் வக்ரம் பெறுகிறது என்றால் சனி பகவான் இப்பொழுது எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியிலிருந்து கணக்கிடும்போது சூரிய பகவான் சனி பகவான் இருக்கின்ற ராசியிலிருந்து கணக்கிட்டால் 5ஆம் ராசியில் அமரும்போது அந்த கிரகம் வக்கரம் பெறும். சனி பகவான் வக்கரம் பெறுவார் என்பதை நினைத்து கொள்ளுங்க. அப்படி 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கும்போது சனி பகவான் வக்கரம் பெறுறார் இல்லையா? அங்கிருந்து கணக்கிடும்போது 9ஆம் ராசியில் வரும்போது சூரிய பகவான் சனி பகவானுக்கு வக்ர நிவர்த்தி கிடைத்துவிடும். இந்த வக்ரம் என்பது சுபகிரகங்கள் வக்ரம் பெற்றால் சுபத்தன்மை மாறி அசுப பலன்களை அதிகமாக செய்துவிடும்.
சுபகிரகங்கள் யாரு? குரு, சுக்கிரன், புதன், சந்திரன். சந்திரனுக்கு எப்பொழுதுமே வக்கரம் கிடையாது. சூரிய பகவானே வக்கிரம் பெறுவதற்கு காரணமாக இருப்பதினால் சூரிய பகவானுக்கும் வக்கரம் கிடையாது. அடுத்தது ராகு கேதுக்கள் என்னாலையுமே எந்த நாளிலுமே அவங்க வக்கரகதியிலே பின்னோக்கி செல்வதால் அவர்களுக்கு வக்கரம் கிடையாது. மீதம் உள்ளது குரு, சனி, செவ்வாய். இந்த 3 கிரகங்கள் வக்கரம் பெறும்போது ஒரு மாற்றங்களும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் திடீர் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் கட்டாயமாக கிடைப்பதற்குண்டான வழி இருக்கும். இப்போ மேசராசிக்காரர்களான உங்களுக்கு சனி பகவான் வக்கரம் பெறப்போகிறார். கிட்டத்தட்ட 5 மாதங்கள் வக்கரகதியில் இருப்பதினால் வக்கரம் பெற்ற கிரகம் பாவ கிரகம் சனி பகவான். அந்த பாவ கிரகம் நன்மையே செய்யும். ஏன்னா பாவ கிரகங்கள் வக்கரம் பெறும்போது அதனுடைய பாவத்தன்மை மறைந்து சுப பலன்களை தர வேண்டும் என்பது நமது முன்னோர்களுடைய வாக்கு. அந்த வகையில் மேசராசியான உங்களுக்கு சனி பகவான் வக்கரம் பெற்றால் ஏழரை சனியிலே பெருக்கிங்க. ஏழரை சனியில் உங்களுக்கு சிறு தொழிலில் பின்னடைவோ வருமான குறைவோ, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியை வந்த உடனே உடனுக்குடனாக பாதகத்தை அள்ளி கொடுக்க மாட்டார். அவர் உடனுக்குடனாக கஷ்டங்களை கொடுக்கின்றது சில ராசிகளுக்கு. அதுலேயும் மேச ராசியும் ஒன்று தான். மேச ராசி, விருச்சக ராசி, அடுத்தது கடக ராசி, சிம்ம ராசி. இந்த ராசிக்காரர்களைத்தான் அவர் வானலே இல்லாமல் வறுத்தெடுப்பது. மேச ராசிக்காரர்களுக்கு தான் சனி பகவான் யோகாதிபதி ஆச்சு, உண்மைதான். ஒரு கெட்ட கிரகம், உங்கள் ராசியை பாருங்கள், மேச ராசி. மேச ராசியில் ஒரு ஜாதக புஸ்தகத்தை வாங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மேச ராசியில் சனி பகவான் நீசன் போட்டிருக்கோம்.
மேசராசினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானுடைய இன்னொரு ராசியான விருச்சகம். அந்த விருச்சக ராசியில் பாருங்க, சனி பகவான் பகைன்னு போட்டிருக்கோம். இப்போ நீசமும் பெறுவது மேச ராசியில், பகை பெறுவது விருச்சக ராசியில். அப்போ உங்களுக்கு பாதக அதிபதி. இந்த பாதக அதிபதி தான் உங்களுக்கு சாதக பலன்களை கொடுப்பதற்காக ராசிக்கு 3, ராசிக்கு 6, ராசிக்கு 11 வரும்போது ஒரு நல்ல கிரகம் கொடுப்பதை என்னாலுமே நிலையாக நிற்கும். ஒவ்வொரு ராசிக்குமே நட்பு, பகை, ஆட்சி, உச்சம், நீசம், சமம், மூலத்திரிகோணம், இப்படியெல்லாம் கிரகங்கள் நட்பாகவும் சமமாகவும் வரும். எந்த நாளிலுமே மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நன்மையை செய்து கொண்டு வந்தாலும் ஒரு பக்கத்தில் தீமையும் செய்து கொண்டே வருவார். அதுதான் நீசம் பெற்ற கிரகம் செய்வது. இப்போ 11ல் இவ்வளோ நாளாக இருந்தார். அதுக்கப்புறம் திருக்கணித ரீதியாக பயிற்சி பெற்று ஏழரை சனியாக இருக்கிறார். ஏழரை சனியிலிருந்து சற்று நிம்மதியும் சந்தோஷமும் கொடுக்கின்ற ஸ்தானத்திற்கு பின்னோக்கி செல்லுகிறார். ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருப்பது பாவ கிரகங்கள் வக்கரம் பெறும்போது எந்தெந்த கிரகம் பாவ கிரகம்னு சொல்லிட்டு இல்லைங்களா? சனிக்கும் வக்கரம் உண்டு, செவ்வாய்க்கும் வக்கரம் உண்டு. இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வக்கரம் பெறும். சுபகிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா குரு, புதன், சுக்கிரன் இவர்களுக்கு வக்கரம் இருக்குது. ஆனால் இப்பொழுது நடக்கக்கூடியது சனி பகவான் வக்கரம். இந்த வக்கரம் பெற்ற காலங்களில் மிக கவனமாக இருக்கணும். இந்த வக்கரம் பெறும் காலங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. சந்திராஷ்டம நாட்களில் சொல்வதை போல தான் இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரங்களை தொடங்கக்கூடாது, திருமணங்களை செய்யக்கூடாது, வீடு கட்டுவதற்குண்டான வேலைகளை செய்யக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு ரகசியம். நிறைய பேர் இது காது கொடுத்து கேட்குறாங்களா இல்லையா, அது செயல்பாடுகளுக்கு கொண்டு வர்றாங்களா இல்லையான்றதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பொறுமையாக யோசனை பண்ணுங்க. ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான பாதையில் சுற்றி கொண்டு இருப்பது சூரிய பகவானால் வக்கரம் பெற்று அது முன்னுக்கும் பின்னுக்குமாக சுற்றும் போது அந்த நேரத்தில் ஆரம்பிக்கின்ற எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் சிறப்பாகாது.
குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறாரா, சுபகிரகம் தானே. அந்த நேரத்தில் நல்லா தெரிஞ்ச ஜோதிடர்களோ இல்லை ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இருக்கின்ற ஒவ்வொரு ராசிக்காரங்களும் புதுசாக எதையும் தொடவே மாட்டாங்க. இருக்கிற வேலையை செய்துக்கிட்டே போவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வக்கரம் என்பது பின்னோக்கி செல்வது. அப்படி நீங்கள் ஆரம்பிக்கிற அந்த வேலை பின்னோக்கி செல்லும். அதனால் பெரிதளவு நன்மையோ அதனால் பெரிதளவு வெற்றியோ இல்லாமல் மன சஞ்சலங்களும் மன கஷ்டங்களும் பண விரயங்களும் நஷ்டங்களும் கொடுத்துவிடும். அதனால் மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து விலகி நற்பலன்களை செய்ய போகிறார். ஆனால் இந்த காலகட்டத்தில் வருகின்ற 2ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு 5 மாதத்துக்கு புதுசாக எதையும் தொடங்காதீங்க. நன்மைகளே செய்வார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கெட்ட கிரகம் தானே வக்கரம் பெறுது, அதனால் நன்மைகளை செய்வார். உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை முடிச்சுக்குங்க, புதுசாக எதையும் செய்யாதீங்க. இந்த காலகட்டத்தில் திருமணம் எதனா செய்துட்டு வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தில் மாட்டிக்காதீங்க. திடீர்னு வந்து கேட்டிங்கன்னாக்கா வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் ஏதாவது செய்து அந்த வீட்டில் நிம்மதியாக வாழ முடியாது. இல்லை வீடு கட்ட நீங்கள் அஸ்திவாரம் போடணும்னு நினச்சிங்கன்னாக்கா அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது. யாருக்கிட்டையாவது கடனை வாங்கிட்டீங்கன்னாக்கா அந்த கடனை அடைக்கிறதுக்கு படாத பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வெளியூர் பிரயாணம், வேலையை விட்டு வெளியில் போயிட்டு புதுசாக வேலை தொடங்குறது, வியாபாரம் தொடங்குறது, இதையெல்லாம் செய்யாமல் தவிர்ப்பது உத்தம பலன்களை கொடுக்கும். அதுக்கு தான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இல்லையா, வக்கரம் என்பது பின்னோக்கி செல்வது. அப்போ நீங்கள் தொடங்குற எதுவாக இருந்தாலும் அது பின்னோக்கி தான் செல்லும் என்பதை நீங்கள் தான் உணரணும். ஜோதிடத்தில் நமது முன்னோர்கள் சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய கருத்துக்களை கேட்டாலே மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துடும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, வக்கர காலத்தில் ஆரம்பிப்பது பின்னோக்கி செல்லும், சிறப்பாக இருக்காது, நஷ்டங்களை கொடுத்துரும் என்பது. அப்படி இருக்கும்போது மேசராசியான உங்களுக்கு புதுசாக எதையும் செய்யாமல் உங்களுடைய இயல்பான வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். குரு பலம் இல்லாமல் இருக்குது. குரு பகவான் பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்காமல் போனாலும் வக்கரம் பெறுகின்ற சனி பகவானால் பொருளாதார உயர்வு இருக்கும். அது ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை பொறுத்தது. வக்கரம் பெறும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட கிடைச்சிடும்.
திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், பொருளாதார உயர்வு இருக்கும், சந்தோஷங்கள் அதிகரிக்கும். ஒரு 5 மாதம் தானே, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாக இருங்க. பெருசாக பாதகம்னு சொல்ல முடியாது. ஏன் பாதகம்னு சொல்ல முடியாதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராகு பகவான் பலமாக இருக்கிறார், கேது பகவான் பலமாக இருக்கிறார். இப்போ சனி பகவானும் வக்கரம் பெற்று பலமாக உங்களுடைய ராசிக்கு நற்பலன்கள் செய்வார். குரு பகவான் மட்டும்தான் சற்று பாதகத்தை தருவார். அவரும் வக்கரம் பெறக்கூடிய நாட்கள் மாதங்கள் அருகிலே இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மேசராசியான உங்களுக்கு இந்த வக்கரத்தில் பாதகங்கள் எதுவும் நடக்காமல் செய்ய வேண்டிய பரிகாரமாக, குரு பகவான் பாதகமாக இருக்கும்போது சுப காரியங்கள் எதையுமே செய்யக்கூடாது, சுப விஷயங்கள் எதையுமே செய்யக்கூடாது என்பது நிறைய ராசிக்காரங்களுக்கு தெரியும். குரு பலம் இல்லை. இந்த காலத்தில் சனியும் வக்கரம் பெறுவது. இந்த காலகட்டத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம், வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, அதுக்கப்புறம் மற்ற சுப நிகழ்ச்சிகளை தள்ளி வைக்கணும். அதுக்கப்புறம் கடன் பெறுவது, இது எல்லாமே செய்யக்கூடாது. சற்று பொறுமை காக்கணும். ஒன்றாச்சு. ரெண்டாவது பரிகாரமாக செய்ய வேண்டியது குரு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் பரிகாரம் செய்துக்கிட்டு வாங்க, வணங்கிக்கிட்டு வாங்க, நவகிரகத்தை சுற்றி வாங்க. அடுத்ததாக நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது, சனி வக்கரம் பெறும்போது சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில், அதிகாலையில் மாலை நேரத்தில் போய் சனி பகவானுக்கு நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றி மனசார நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வலம் வந்து விளக்கேற்றி வணங்கி வந்தாலே தோஷங்கள் கூட உங்களுக்கு நற்பலன்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.